Nee Naan Kaadhal சீரியல்ல இனி எபிசோட்ல abi தனியா இருக்கிறாங்க. ஸோ அப்ப வந்து அபிக்கு ஒரு பார்சல் வருது. ஸோ அது என்ன பார்சல் அப்படின்னு கூட பிரிச்சு பார்க்கல. யார் அனுப்பியிருக்காங்க? ஒருவேளை முரளி ஏதாச்சும் சதி பண்ணியிருப்பானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை பிரிச்சு கூட பார்க்காம அந்த இடத்துல வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல நம்ம raghav வராப்ல. raghav எனக்கு ஏதோ ஒரு ஒர்க் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கரண்ட் நின்னுடுது நைட் டைம்ல. ஸோ நம்ம abi வந்து ரொம்பவுமே பயந்துகிட்டு ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு அப்படியே ஹாலுக்கு வந்தா அங்க முரளி படு பயங்கரமா உட்கார்ந்து இருக்கிறாப்புல. முரளியை பார்த்துக்கிட்டு கத்திக்கிட்டே அப்படியே ரூமுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. இதுதான் சந்தர்ப்பம், எப்படியாச்சும் அபிகிட்ட பேசிடணும் அப்படின்னு ரூமுக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா முரளி பயங்கரமா கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. abi இருந்துகிட்டு எனக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க போங்க, நான் இங்கதான் இருப்பேன், கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா முரளி போறதா இல்ல. ரொம்ப நேரமா கதவை தட்டி தட்டிக்கிட்டே இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம raghav அதிரடியா என்ட்ரி கொடுக்குறாங்க. raghav வந்த உடனே நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு முரளி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ராகவோட சவுண்டை கேட்ட உடனே நம்ம abi கதவை திறந்து வந்து ராகவ கட்டி பிடிச்சிக்கிறாங்க. முரளிக்கு பயங்கரமா கோவம். சோ எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் போயிட்டு லைட்டையும் ஆன் பண்ணி விட்டுறாப்புல. அவரு தான் லைட்டை ஆஃப் பண்ணியிருக்காப்லையாட்டுக்கு. சோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா அபிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்பவுமே பயமா இருக்கு, என்னை விட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அபியும் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே ஆபீஸை காமிக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல போன கடைசி எப்படி இவங்க மாடலா நடிச்சாங்களோ, அதாவது abi மாடலா நடிச்சாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் அபியை வச்சே மாடலிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க இன்வெஸ்டர் எல்லாம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாவண்யா இருந்துகிட்டு இல்ல இல்ல abi வந்து ஒன்னும் மாடல் இல்லையே, போன கடைசி அந்த பொண்ணு பிரச்சனை பண்ண மாடல் பிரச்சனை பண்ணதுனால தான் அந்த டைம்ல abi நடிச்சாங்க, இப்பயும் எதுக்கு அவங்கள நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இன்வெஸ்டர் இருந்துகிட்டு இவங்க நடிச்சதுதான் சூப்பரா இருக்கும், இவங்களோட சேர்ந்து raghav நீங்களும் நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா abi இருந்துகிட்டு என்னெல்லாம் மாடலா நடிக்க முடியாது, அதுவும் இவர் கூடயா அப்படின்னு அவங்களும் ஏந்திரிச்சு போயிடுறாங்க. இப்ப லாவண்யா என்ன திட்டம் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முறை ராகவோட நான் தான் சேர்ந்து ஜோடியா நடிப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம anu வந்து பாத்தீங்கன்னா மில்லுக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் அரைச்சு கொண்டு வந்து வச்சு அதை வந்து ஒரு டப்பாவில மாத்தி வைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வெளியில ஒரு அம்மா வந்து எனக்கு வேலை வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பாக்கிறதுக்காக anu வெளியில போனா அந்த சமயத்தை யூஸ் பண்ணி சுந்தரி எல்லா மாவையும் எடுத்து வேற இடத்துல வச்சுட்டு வெறும் டப்பாவை வச்சுட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.